நம்ம மதுரா பர்னிச்சரோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.
நம்ம மதுரா பர்னிச்சரோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு. வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு இந்த தீபாவளி ஆஃபர் இந்த சோஃபா கொடுத்துட்டு இருக்கிறோங்க. டூ டோர் ஐயாயிரத்தி ஐநூறு, த்ரீ டோர் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த காது மாடல் கொடுத்துட்டு இருக்கிறோங்க. ஒரு ஃபுல் செட் சோஃபா பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஹெட்ரெஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம். பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த ரேணு மாடல் சோஃபா கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இந்த மாடல் வெளி மார்க்கெட்ல இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல இருக்கும். நம்ம பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஆஃபர் பிரைஸ்ல இப்ப தீபாவளி கொடுக்குறோம். இந்த மாடல் எடுத்தால் பாஞ்சாயிரத்துக்கு கொடுக்குறோம். இந்த மாடல் எடுத்தால் பாஞ்சாயிரத்துக்கு கொடுக்குறோம். அது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்திருந்த சோஃபாவை பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பண்ணி கொடுத்தாச்சுங்க. பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த செட் எடுத்துக்கோங்க. இந்த மாடல் எடுத்துக்கோங்க, பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த கார்னர் சோஃபா எடுத்துக்கலாங்க. ஹெட்ரெஸ்ட் சோஃபா பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த சோஃபா எடுத்துக்கலாம். பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த சோஃபா எடுத்துக்கலாம். இந்த டைமண்ட் மாடல் சோஃபா வேணுங்களா? பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. தமிழ்நாடே திரும்பி பார்க்குற மாதிரி திடீர் தீபாவளி காம்போ. விளம்பரத்தில் ஒன்று சொல்லுவாங்க, நேரில் வந்தோடனே ரேட் ஒன்று சொல்லுவாங்க. அது இதெல்லாம் எப்பவுமே வேண்டாங்க. நம்ம விளம்பரத்துக்காக வியாபாரம் பண்ற கடை கிடையாது. வியாபாரத்துக்காக விளம்பரம் பண்ற கடை நம்ம கடை. நம்மளே ஓனா மேனுஃபேக்சரிங் பண்ணி ஹோல்சேல் பிரைஸ்ல ரீட்டைல் கொடுத்துட்டு இருக்கிறோங்க. நம்ம Madura furniture Coimbatore Saravanampatti Aman Kovil bus stop இருக்குதுங்க. கிருஷ்ணகிரி Shoolagiri DMart டுக்கு ஆப்போசிட்ல இருக்குதுங்க. நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்க இருந்தாலும் பஜாஜ் ஃபின்சர்வும் பண்ணிட்டு இருக்கிறோங்க. இந்த தீபாவளிக்கு ஸ்பெஷலான ஆஃபர் இப்போ பார்க்க போறோம். வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு இந்த தீபாவளி ஆஃபர் இந்த சோஃபா கொடுத்துட்டு இருக்கிறோங்க. உங்களுக்கு ஃபுல் செட்டா வேணும்னா ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. இல்ல த்ரீ சீட்டர் மட்டும் தேவைப்படுறவங்களுக்கு மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோங்க. பரபரப்பா இருக்கிற இந்த காலத்துல கசகசன்னு பேசிட்டு இருந்தா பாக்குறவங்களுக்கு போர் அடிக்கும். ஆஃபரை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபுல் செட் சோஃபா பத்தாயிரத்தி ஐநூறு ரூபா ஹெட்ரெஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுல ரெண்டாவது கலர் ஆப்ஷன் வச்சிருக்கோம், எடுத்துக்கலாங்க. ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த காது மாடல் கொடுத்துட்டு இருக்கிறோங்க. ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு இல்ல, நாலு செட்டு டிஸ்பிளே இருக்குது. நாற்பது செட்டு ஆர்டர் பேஸ்ல நம்ம பண்ணியும் கொடுத்துடலாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா காதுல ஹை பேக் மாடலுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோங்க. கலர் கஸ்டமைஸ் எப்பவுமே அவைலபிள். நம்ம ஒரு மேனுஃபேக்சருங்க. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சோஃபா இங்கேயும் டிஸ்பிளேல வச்சிருக்குங்க. பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பியூ மினியில் கொடுத்துருக்கோம். இதுல லெதர் வேணாலும் எடுத்துக்கலாங்க. லெதரு ஃபேப்ரிக்ல வந்து கலர் கஸ்டமைஸ் இருக்குதுங்க. உங்க வீட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த ரேணு மாடல் சோஃபா கொடுத்துட்டு இருக்கிறோங்க. ஃபேப்ரிக் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல குவாலிட்டியா போட்டிருக்கோம். ஹை டென்சிட்டி ஃபோமுங்க. ட்ரீட்டட் மகாகனி மரம் போட்டிருக்கோம். எந்த இடத்துலையும் குவாலிட்டியில குறை இல்லைங்க. ஆஃபருங்கிறது தீபாவளி மக்களுக்காக கொடுக்கறது. அதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துலையும் குவாலிட்டியில நம்ம காம்ப்ரமைஸ் ஆகிறதே கிடையாதுங்க. வாங்க அடுத்து பார்ப்போம். மதுரா ஃபர்னிச்சர்னாலே கலெக்ஷன் தாங்க. அதே மாதிரி இந்த தீபாவளி ஆஃபர்ல உங்களோட வீட்டுக்கு நீங்க பண்றதாங்க செலெக்ஷன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துருந்த சோஃபாவை பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பண்ணி கொடுத்தாச்சுங்க.
ஏன்னா இது பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயா?
ஆஃபருங்கிறது ஆமாங்க பிரதர், ஆஃபருங்கிறது வருஷத்துல ஒரு நாள் எப்பவாவது வர்றது தான். கண்டிப்பா மிஸ் பண்ணாம கஷ்டப்படுறவங்க மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளவோ கஷ்டப்பட்டு தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போனஸ் அந்த மாதிரி வாங்கியிருப்பீங்க. அந்த காசை கம்மியான அமௌண்ட்டை நல்ல பொருளில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவா இதை எடுத்துக்கலாங்க. இருபத்தி எட்டரை கொடுத்தது பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவா இந்த சோஃபா எடுத்துக்கலாம். ஹெட்ரெஸ்ட் சோஃபா பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவா இந்த சோஃபா எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாடல் பாருங்க. நாங்கள் மாடலுக்கு ஒரு ரேட்லாம் செய்யறது இல்லைங்க. நாம ஒரு மேனுஃபேக்சரர், அது வந்து எப்பவுமே மக்களுக்கு தெரியும். பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த சோஃபா எடுத்துக்கலாம். இந்த டைமண்ட் மாடல் சோஃபா வேணுங்களா? பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எடுத்துக்கலாங்க. இந்த ராயல் மாடல் சோஃபா வேணுங்களா? முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருங்க. பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறேன். மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க.
இல்ல எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் வேண்டாங்க, எங்களுக்கு லெதர் வேணும், ஆர்டிஃபிஷியல் லெதர்ல தான் வேணும் அப்படின்னு சொன்னாலும் லெதர் தான் கொடுப்போம். மாடல் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அதே ரேட் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எடுத்து பத்தொன்பதாயிரத்தி ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க.
இது பத்தொன்பதாயிரத்தி ஐநூறா?
இந்த மாடல் எடுத்துக்கோங்க, பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் பாருங்க, நாங்கள் எப்பவுமே பேக்கிங் பிரித்து காட்டுறோம். நீங்கள் ஹை டென்சிட்டி ஃபோமு கீழே எல்லாமே நல்ல குவாலிட்டியான ஃபேப்ரிக்குங்க.
குவாலிட்டியான
பின்னாடி வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பேக் பண்ணி நீட்டாக கொடுக்குறோங்க. பத்தொன்பதாயிரத்தி ரூபா பணத்தை எடுத்துட்டு வந்து பெஸ்ட் ஆஃபர் நம்ம மதுரா ஃபர்னிச்சரோட ஆஃபரை என்ஜாய் பண்ணுங்க.
அதுவும் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு தான்.
இந்த பிரீமியம் சோஃபா நீங்க மார்க்கெட்ல எங்க எடுத்தாலும் கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல சொல்லுவாங்க. இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த ஹேண்டில் போட்டு நம்ம தேக்குட்டில் ஹேண்டில் போட்டு வேணாலும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இல்லை எங்களுக்கு இந்த மாடல் வேண்டாம், இதை விட கொஞ்சம் ப்ராடாக வேணும், விலை எச்செல்லாம் கொடுக்க வேண்டாங்க. இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்து இந்த சோஃபா நீங்கள் எடுத்துட்டு போய்க்கலாங்க.
இருபத்தி மூணு ஐநூறு.
ஆமாங்க. அதே மாதிரி ரெக்ரான் சோஃபா வெளியில நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இருக்குங்க. இந்த ஆஃபரை நீங்கள் இந்த தீபாவளி ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஆக்சுவலாகவே ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வைக்கிற செட்டு நான் எப்பவுமே ஹோல்சேலில் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தேன். இந்த தீபாவளி ஆஃபரை இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இந்த செட் எடுத்துட்டு போயிட்டே இருக்கேன்.
நானா என்னண்ணா சொல்றீங்க?
பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த செட் எடுத்துக்கோங்க. இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நீங்க பார்த்துக்கோங்க என்ன குவாலிட்டி, எவ்வளோ தரம், எவ்வளோ ஹை பேக்கு, பின்னாடி எல்லாமே ஃபோமு, கீழே எல்லாமே நல்ல ஹை டென்சிட்டி ஃபோமு, ரெக்ரானு.
எவ்வளோ சைஸ் பெருசு, ஹை பேக்கு.
இதில் ஆயிரம் துணி ஆயிரம் கலர் வந்து நீங்கள் பார்த்து எடுக்கிற மாதிரி நான் ஒரு ஃபேக்ட்ரிக்கு அனுப்பிச்சுட்றேன். துணியை செலக்ட் பண்ணி சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச கலரில் நான் வீட்டுக்கு செஞ்சு அனுப்பிச்சுட்றேன். இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த சோஃபா எடுத்துக்கலாங்க. இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த சோஃபா எடுத்துக்கலாம். ஹெட்ரெஸ்டோட இந்த சோஃபா எடுத்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ஐநூறு, ஹேண்டிலோட இருக்கிறது இருபத்தி மூணு ஐநூறு, ரெக்ரான் சோஃபா இருபத்தி ஒன்று ஐநூறு, இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ரெக்ரான் சோஃபா எடுத்துக்கலாங்க. இந்த பெரிய சோஃபா விலைகள்லாம் சேர்த்து தரவே வேண்டாங்க. இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இந்த தீபாவளிக்கு என்ஜாய் பண்ணுங்க. அதே மாதிரி பிரீமியம் சோஃபால இருபத்தி அஞ்சரை, இருபத்தி மூன்றரை, இருபத்தி ரெண்டரை, இருபத்தி ஒன்றரை, இருபத்தி அஞ்சரை, பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவா இந்த சோஃபா எடுத்துங்க. இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா. பின்னாடி இருக்கிற சோஃபா இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா. இதை எடுத்துங்க இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா. இந்த ரெக்ரான் சோஃபா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நீங்க எடுத்துங்க. இல்லைங்க எங்களுக்கு லெதரில் வந்து பெரிய சோஃபா வேணும், என்கிட்ட பெரிய கால் இருக்குனாலும் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இந்த தீபாவளிக்கு ஆஃபர் எடுத்துக்கோங்க. ஏப்பா நான் கார்னர் போடுற மாதிரி வீட்டை கட்டி வச்சிருக்கிறேன், என்ன த்ரீ பிளஸ் ஒன்னே காட்டிட்டு இருக்கிறேன்னு மனசுல நினைக்கிறது எங்களுக்கு புரியுதுங்க. கார்னர் சோஃபாக்கு உண்டான ஆஃபர் பார்த்துக்கோங்க. பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த கார்னர் சோஃபா எடுத்துக்கலாங்க. இந்த மாடல் எடுத்தாலும் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
என்னண்ணா
உங்க வீட்டுக்கு வந்து மாத்தி போடுற மாதிரி டூ டூ சிங்கிள் கார்னர் வச்சிருக்கோம். உங்களுக்கு இங்க த்ரீ சீட்டர் வேணாலும் இதை தூக்கி இங்கே போட்டுக்கலாம், இல்ல அங்க த்ரீ சீட்டர் வேணாலும் இதை தூக்கி அங்க போட்டுக்கலாம்.
அங்க வேணும்னாலும் அங்க போட்டுக்கலாம்.
அடுத்து பிரீமியம் சோஃபா எல்லாமே பாத்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா பண்ணியாச்சுங்க.
அதுவா?
Foam high density foam treated mahogany மரம், என்ன கிளாத் கஸ்டமைஸ் கேட்டாலும் ஒரே ரேட்டு தாங்க. எவ்வளவு டிசைன் கொடுத்தாலும் அதே ரேட்டு தாங்க. இருபத்தி அஞ்சு ஐநூறு, இருபத்தி அஞ்சு ஐநூறு, இருபத்தி அஞ்சு ஐநூறு, இருபத்தி அஞ்சு ஐநூறு. இந்த சோஃபா எடுத்துங்க பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவா, இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோஃபா ஹெட்ரெஸ்டோட இருபத்தி அஞ்சு ஐநூறு. இந்த சோஃபா பார்த்துங்க தங்க மாட்டம் இருபத்தி அஞ்சு ஐநூறு. இந்த ஃபினிஷிங்லாம் பாருங்க, எவ்வளவு ஸ்டிச்சிங் கொடுத்துருக்கோம், எவ்வளவு மாடல் கொடுத்துருக்கோம்.
தயவு செஞ்சு இது இருபத்தஞ்சுன்றாதீங்க.
நாற்பதாயிரம் ரூபா அப்படின்னு சொன்னா மக்களும் கூட சண்டைக்கு வந்துருவாங்க. கேப்பா நீ ஃபேக்டரி வச்சிருக்கிறியா இல்ல ஷோரூம் வச்சிருக்கியான்னு கேட்பாங்க. நான் ஃபேக்டரி வச்சிருக்கேன். இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த சோஃபா நீங்க எடுத்துக்கோங்க.
இது இருபத்தஞ்சு ஐநூறா?
இந்த ஹெட்ரெஸ்ட் எடுத்துக்கோங்க இருபத்தி அஞ்சு ஐநூறு.
இதை எடுத்துக்கோங்க இருபத்தி அஞ்சு ஐநூறு. இந்த சோஃபா எடுத்துக்கோங்க இருபத்தி அஞ்சு ஐநூறு. இந்த சோஃபா எடுத்துக்கோங்க இருபத்தி அஞ்சு ஐநூறு. இதுக்கு விட இருபத்தஞ்சாயிரம் தர வேண்டாங்க, பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு.
பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க.
பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து அந்த சோஃபா எடுத்துக்கலாம். இல்லைங்க எங்களுக்கு என்னங்க பூராமே இப்படி காட்டுறீங்க, வெல்வெட் கிளாத்தில் கொடுங்க.
ப்ரீமியமா வேணும்.
ப்ரீமியம்லாம் என்ன, நீங்கள் இந்த ஸ்டிச்சிங் இங்கே கேட்டாலும் பண்ணி தரேன், இந்த ஸ்டிச்சிங் இங்கே எக்ஸ் ஒய் ஜெட்டு என்ன கேட்டாலும் நம்மகிட்ட கிடைக்குங்க.
எல்லாமே போடணும். ஏ பி சி டி எல்லாம் போடலாம்.
அதுக்கும் ரேட்டு நீங்கள் சேர்த்துலாம் தர வேண்டாங்க, இருபத்தி அஞ்சு ஐநூறுரூவா கொடுக்கலாங்க.
அண்ணா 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 சும்மா இந்த வீடியோக்காக சொல்லிட்டு.
அண்ணா நம்ம ஆஃபர் கொடுக்குறோம், நல்லா பார்த்துக்கோங்க. நம்புறவங்க கடைக்கு வந்து வாங்கலாம், நம்பாதவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். வாங்க, இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா இந்த சோஃபா எடுத்துக்கோங்க.
ஆஹா
இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா இந்த சோஃபா எடுத்துக்கோங்க. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த சோஃபா எடுத்துக்கோங்க. இதில் நிறைய கஸ்டமைசேஷன் வேணுமா பண்ணி கொடுக்குறேன். கிளாத்தை செலக்ட் பண்ணிட்டு one week to ten days time கொடுங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சிங்கிள் ப்ராடக்ட் எடுத்தால் வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுங்க, கொண்டாந்து வீட்டில் இறக்கிட்டு போயிட்டே இருக்கும். நம்ம பிரீமியம் ஸ்டேட்மெண்ட்ல இந்த மாடல் இந்த மாடல் எல்லாமே இருபத்தி அஞ்சு ஐநூறு தான் கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
அண்ணா இப்போ தீபாவளிக்கெல்லாம் ஸ்பெஷலாக காம்போ ஆஃபர் மாதிரிலாம் எதுவும் கொடுக்கலையாண்ணா?
காம்போ என்னங்க காம்போ, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஐயாயிரம் ரூபாய்க்கு பீரோ, மெத்த நாலாயிரம் ரூபாய், கட்டல் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்து வச்சுக்கிட்டு அது கூட நாலு பொருளை சேர்த்து வச்சு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரின்னு சொல்றல என்னங்க இருக்குது? மக்கள் நிறைய பார்த்து விழிப்புணர்வு ஆயிட்டாங்க. எங்கிட்ட தனித்தனியாக ஒர்க் அவுட் பண்ணிங்கனாலே எல்லா ஒட்டுக்கா சேர்த்துனாலே நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாங்கண்ணா.
ஓ தாண்டாதுங்கிறீங்க.
தாண்டவே தாண்டாது, இருந்தாலும் காம்போ காட்டுறேன் வாங்க. நம்ம கடையில தமிழ்நாடே திரும்பி பார்க்குற மாதிரி திடீர் தீபாவளி காம்போ. திடீர்னு ஏன்னு கேட்குறீங்களா?
திடீரா
அண்ணன் வந்தோடனே என்னட்டாரு, காம்போ இருக்காங்க பாஸ்ன்னு கேட்டாரு. வாங்க நான் சொல்றேன். கட்டல் பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா, மெத்த ஏழாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள், பத்தாயிரத்தி ஐநூறு கொடுத்த சோஃபா, ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்த டீப்பாய், பூஜா ஸ்டாண்ட் மூணாயிரத்தி ஐநூறு. எங்க எடுத்தாலும் ஏழாயிரத்தி ஐநூறுவாய்க்கு மகாராஜா டேபிள், ஐயாயிரம் டு ஏழாயிரம் ரூபாய்க்கு டூ டோர் பீரோ. எப்படி கணக்கு போட்டாலும் எழுபதாயிரம் எல்லா கடையிலும் கேட்பாங்க. நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியோட கொடுத்துறேங்க. அந்த நாற்பத்தொன்பதாயிரத்துக்கு மேலே நீங்க ஒரு நூத்தி ஒரு ரூபா கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்தால் தான் நம்ம Madura furniture ஃப்ரீ டெலிவரி. இந்த தீபாவளிக்கு இந்த காம்போ ஒன்னா உடனே கூப்பிடுங்க, உடனே வாங்க.
இது மெயின் காம்போ. அடுத்து காம்போண்ணா
அடுத்த காம்போவே வேண்டாங்க. நாலு ஷோரூம்ல நாலு ஷோரூம்லயும் நானூறு ப்ராடக்ட் ஒவ்வொன்றிலும் இருக்குது. நீங்க எது வேணுமோ எடுத்து காம்போவா ஒர்க் அவுட் பண்ணி உடனடியாக பண்ணி தர்றாங்க. இந்த காம்போ நல்லா போகும். யாருக்காவது வேணா எடுத்துக்கங்க. சப்போஸ் அதிக சேல் ஆகி இந்த கட்டில் இந்த மாடல் கிடைக்கலன்னா இந்த இடத்துல பத்து மாடல் இருக்கு. எதை வேணாலும் நான் உங்களுக்கு போட்டோ அனுப்புறேன், சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, டிவி யூனிட், பூஜா ஸ்டாண்டு, அதே மாதிரி வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்ம தனித்தனி ஃபேக்டரி அவுட்லெட்டாக இருக்குங்க. நிறைய வேணும், லென்த்தா வீடியோ போகும். ஸ்பெஷல் ஆஃபர் எல்லாத்துலயுமே இருக்குதுங்க. நம்ம இந்த தீபாவளிக்கு ஒவ்வொரு சேனலுக்கு ஒவ்வொரு ஆஃபர் கொடுக்குறோம். நம்ம டிராவல் பீஸ்ட் சேனலுக்காக டூ டோர் ஐயாயிரத்தி ஐநூறு, த்ரீ டோர் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. மறந்துடாதீங்க, நம்மகிட்ட எப்பவுமே எம்ஆர்பி தான் இருக்கும். இந்த சேனல் ஸ்கிரீன்ஷாட்டு கண்டிப்பா முக்கியம். இந்த வீடியோ பார்த்தேன்னு சொன்னவங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரைஸ். வாங்க அடுத்து பார்ப்போம். நம்ம இப்ப கட்டல் செக்ஷன் இருக்கிறோங்க. நிறைய மாடல் சூப்பரான பிரைஸ்ல இந்த தீபாவளி ஆஃபர் நீங்க என்ஜாய் பண்ண போறீங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா விளம்பரத்தில் ஒன்று சொல்லுவாங்க, நேரில் வந்தோடனே ரேட் ஒன்று சொல்லுவாங்க. அது இதெல்லாம் எப்பவுமே வேண்டாங்க. நம்ம விளம்பரத்துக்காக வியாபாரம் பண்ற கடை கிடையாது, வியாபாரத்துக்காக விளம்பரம் பண்ற கடை நம்ம கடை. வந்து வாங்கினா எப்பவும் Madura furniture மக்கள் மனசுல நிக்கணும், அந்த மாதிரி ரேட் இருக்கணுங்க.
நம்ம கிட்ட கட்டில் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் இருக்குதுங்க. இந்த மாடல் வெளி மார்க்கெட்ல இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல இருக்கும். நம்ம பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஆஃபர் பிரைஸ்ல இப்போ தீபாவளி கொடுக்குறோம். இந்த மாடல் எடுத்தால் பாஞ்சாயிரத்துக்கு கொடுக்குறோம். இந்த மாடல் எடுத்தால் பாஞ்சாயிரத்துக்கு கொடுக்குறோம். இந்த மாடல் எடுத்துக்கோங்க, ஆர்ச் மாடல் வேற ரேட் எல்லாம் வேண்டாம், பதினஞ்சாயிரத்துக்கு கொடுங்க. ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சொன்னால இந்த மாடல் பிளைன் மாடல் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க. இந்த மாடல் எடுத்துக்கோங்க, பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க. இல்ல இந்த மாடல் வேணுமா ஆர்டின் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க. இந்த மாடல் வேணுங்களா ஆர்ச் மாடல் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க. இல்ல கிங் சைஸ் வேணுமா பதினேழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்து போட்டு இந்த கட்டில் எடுத்துட்டு போங்க.
அண்ணா கிங் சைஸு
கிங் சைஸ் பதினேழாயிரம் இல்லைங்க, எங்களுக்கு தேக்கில் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் பெருசாலாம் தர வேண்டாங்க. இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கிங் சைஸ், இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா குயின் சைஸ். நம்ம பெஸ்ட் ஆஃபர் தர்றோம். ஆனால் ஒரிஜினல் தேக்கு தாங்க. வேற மரம் தனியாக காட்டுறேன், விலை கம்மியாக காட்டுறேன், வாங்க பார்ப்போம். நிலம்பூர் தேக்கு, கொலம்பியா தேக்கு, இம்போர்ட்டட் தேக்கு, என்னென்னமோ மார்க்கெட்ல தேக்கு தேக்குங்கிறாங்க. நம்ம உண்மை சொல்லி வியாபாரம் பண்றோங்க. நாட்டு தேக்கு கேரளா டீ கூட்டுங்க. நாட்டு தேக்கு கேரளாவில் வாங்கின தேக்கு மரங்க. காலு நாலுக்கு நாலு சைஸு, சைடு சட்டை ரெண்டு இன்ச்சு, ஏ டு ஜெட் எல்லாமே தேக்கு. இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குற, டெஸ்ட் பண்ணி எடுத்துட்டு போங்க. அதே மாதிரி சூர்யா மாடல் நல்ல ஹெவியான மாடல், டபுள் பாட்டம்லாம் இருக்குதுங்க. இந்த தேக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலை கம்மியாக வேணும், பட்ஜெட்டில் வேணுங்கிறவங்களுக்கு நாடன் தேக்கு தாங்க. மூணுக்கு மூணு கால் போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு. கிங் சைஸ் இருபதாயிரம், குயின் சைஸ் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ஆஃபர் கொடுக்குறேங்க.
என்ன சொல்றீங்க?
இல்லை ஆமாங்க பிரதர், வாங்க. அதில் நிறைய மாடல் இருக்குது, குவாலிட்டி இருக்குது. மக்களுக்கு என்ன விலை கம்மியாக சொன்னால் போதும்னு நினைக்கிறாங்க. நல்ல தரமான பொருளுங்கிறது விலை கம்மியாக எங்கேயுமே கிடைக்காது. நியாயமான லாபம் வச்சு கொடுக்குற வாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் ஹெட்சைட் பாக்ஸோட கட்டல் வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாங்க. இருபத்தி எட்டு ஐநூறு கொடுக்குறோம். தேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி மாடல் இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். ஸ்டோரேஜோட வேணா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். கார்விங் மாடல் ஸ்டோரேஜோட வேணும்னா இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எடுத்துக்கலாம். பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு குயின் சைஸ் கொடுக்குறோம். நல்ல பிரம்மாண்டமான கட்டில், பத்து பைசா சேர்த்துற வேண்டாம். இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ரெண்டு ட்ரா, ரெண்டு அண்டர் பாக்ஸ், மேலே ரெண்டு பாக்ஸ், கீழே ஸ்டோரேஜோட நீங்கள் எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாங்க. தேக்கில் சிம்பிள் மாடல் இருபத்தி மூணு ஐநூறு. இல்லைங்க தேக்கெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், பட்ஜெட்டில் ஒன்று கொடுங்க, நாங்களே கஷ்டப்பட்டு ஏதோ போனஸ் வாங்கிட்டு ஒரு ஆஃபரை கொடுங்கன்னு கேட்டால் நாங்கள் அவ்வளோ பெரிய வசதியா அப்படின்லாம் வேண்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மரம், மரம் என்னவோ உண்மை சொல்லி மகாகனி மரம் பூராமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பலகை தான் போட்டிருக்கோம். வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் இந்த கிங் சைஸ் எடுத்துக்கலாம். பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு குயின் சைஸில் ஃபுல் உட்டில் எடுத்துக்கலாங்க. அடுத்து ஆர்டின் மாடல் வித் ஸ்டோரேஜ் இருபத்தி ரெண்டாயிரம் கிங் சைஸ், இருபதாயிரம் குயின் சைஸ். ஸ்டோரேஜோட வேணும் குயின் சைஸ் இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு ரூபா, ரெண்டு drawer extra Deepavali offer compliment எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குரூப்பில் டூப்பு வைக்க போகிறாங்க ஆப்பு மற்றவங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா வெறும் பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா அக்கேசியன் நான் சொல்லி கொடுக்குறேங்க. மற்ற கடையில் இதை தேக்கு, வெங்கன மரம், அந்த மரம், இந்த மரம், எந்த மரம்னு சொல்லி மண்டை கிளவி பதினெட்டாயிரம் இருபதாயிரம் தேக்குன்னு விற்கிறாங்க. அடுத்து நம்ம என்ன உண்மை அதை சொல்கிறோம். கிங் சைஸ் அக்கேசியா இருபத்தி ரெண்டு ஐநூறு கொடுத்துருந்தது இருபது ஐநூறு பண்ணியாச்சுங்க. இது ஒரிஜினல் தேக்கு, அதாவது ருத்ராஜ மாடல். நீங்கள் எல்லா பக்கம் ருத்ராஜ மாடல் நிறைய பார்த்துருப்பீங்க. லெக்கு நாலுக்கு நாலுங்க. இது வந்து ஒரே மரத்தில் செஞ்சதுங்க. ஒரு மரத்தை எடுத்து வளைஞ்ச மாதிரி மரத்தை எடுத்து வெட்டினது. இது ஜாயிண்டே கிடையாது. அந்த அளவுக்கு ஹெவியாக செஞ்சுருக்கோம். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஏ டு ஜெட் தேக்கு இருபத்தி எட்டு ஐநூறுங்க. நல்ல பியூ கோட்டிங் கொடுத்து பாலிஷ் பண்ணியிருக்கோம். மேட்டு கிளாஸ் எது வேணாலும் எடுத்துட்டா கலர் கஸ்டமைஸ் ஆல்வேஸ் அவைலபிள்.
எடுத்துக்கலாம்.
இல்லை எனக்கு ஏழு அடி, எட்டு அடி, ஒன்பது அடி எப்படி கட்டில் கேட்குறாலும் செஞ்சு கொடுக்க நான் ரெடி.
நம்ம இப்போ தேக்குக்கு மட்டும் தனியாக சோஃபா இருக்கிற செக்ஷன் இருக்கிறோங்க. மற்ற கடையில எல்லாம் தீபாவளி வந்தா தான் ஆஃபர். ஆனால் நீங்கள் Madura furniture வந்தாலே ஆஃபர். ஆனால் இந்த தீபாவளிக்கு ஸ்பெஷல் ஆஃபர் அடிச்சு நொறுக்கிற விலையில வாங்கிக்கோங்க. ஏன்னா அடுத்த வீடியோவில் பாருங்க, தேக்கை பற்றி ரொம்ப வர்ணிச்சு பேசுவாங்க, காசு எச்சா கொடுங்க. நம்ம வீடியோ பார்த்து அதே இதில் காசு கம்மின்ட்டு நம்மளை தேடி வாங்க. இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இதை எடுத்துக்கலாங்க. இருபத்தி ஏழு ஐநூறுக்கு எடுத்துக்கலாம். இந்த சோஃபா எடுத்தா இருபத்தி ஏழு ஐநூறு. இது கார்விங் செட்டு, கார்விங் செட்டு ரதம் மாடல் முப்பத்தி ஒன்றுக்கு எடுத்துக்கலாங்க. இல்லை நீங்கள் கார்னர் சோஃபா மற்றவங்களாம் பார்த்துருக்கவே மாட்டீங்க. இந்த மாதிரி முப்பத்தி ஏழாயிரம் இந்த சோஃபா எடுங்க முப்பத்தி ஏழு, இந்த சோஃபா எடுங்க முப்பத்தி ஏழு, அந்த சோஃபா எடுங்க முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க.
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
இதில் கஸ்டமைஸும் நிறையா இருக்குது, எங்கிட்ட பொருள் நிறையா இருக்குதுங்க. நீங்கள் வந்து பாருங்க, பேசுறதுக்கு வீடியோ டைம் கிடையாதுங்க. அடுத்து காட்டுற வாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யானை தந்த மாடலுங்க. முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு எடுத்துங்க. இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரிஜினல் தேக்கு. இல்லை எனக்கு அக்கேசியா வேணும்னு சொன்னால் இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா பத்தாயிரம் ரூபா கம்மியாக எடுத்துட்டு இதை எடுத்துக்கலாங்க, அக்கேசியா எடுத்துக்கலாம். நம்மகிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸுங்க. என்னென்ன மாடல் வேணும் உங்களுக்கு, ஃபுல்லாக உட்டில் வேணுமா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு எடுத்துட்டு போங்க. அந்த மாதிரி வந்து டைப்பில் வேணுமா, என்னென்னமோ மாடல் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பேர் வைக்கிறாங்க. நல்ல பேர் யார் வைக்கிறாங்களோ அதை கொண்டு வந்து ஃபோட்டோ காட்டுங்க. அருமையான டிசைன் பெஸ்ட் ப்ரைஸில் கஸ்டமைஸாகவும் பண்ணி தரோங்க. அதே மாதிரி நம்ம டைனிங் டேபிள்லையும் நம்ம கிட்ட ஏகப்பட்ட மாடல்ஸ் ஏகப்பட்ட ஆஃபர் கொடுக்குறோங்க. ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கிட்ட டைனிங் டேபிள் ஸ்டார்டிங்க. அதே மாதிரி தேக்கு அடுத்து பிரீமியம் செட்மெண்ட் இருக்கிறவங்களுக்கு நல்ல பெஸ்ட்டான ஆஃபர் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த மாடல் சேர் எடுத்தாலும், எந்த மாடல் டைனிங் டேபிள் எடுத்தாலும், என்ன மாடலில் நீங்கள் கிளாஸ் பிளாக் ஒயிட் ப்ரௌனு எதை எடுத்தாலும் ஒரே விலைங்கிறத பெஸ்ட் ஆஃபருங்க. இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா அஞ்சு மூணு டைனிங் டேபிள், நாலு சேரு, ஒரு கிளாஸு, கீழே சீட் எல்லாமே ஏ டு ஜெட் ஃபுல் உட்டுங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம எடுத்துக்கோங்க. இல்ல உங்க வீடு பெருசா இருக்குது, டைனிங் ஹால் பெருசா இருக்குதுங்க, ஆறுக்கு மூணு நாலு சேர் முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம எடுத்துக்கோங்க.
வீடியோட ஃபைனல் கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த தீபாவளி ஆஃபருக்கு உண்மையாகவே சரவடி அதிரடியாக வந்து அண்ணன் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பேசியிருப்பாரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ப்ராடக்ட் ஒருத்தர் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது, Coimbatore அட்ரஸ் எங்கே இருக்கா சொல்லிருங்களா?
அதாவது நம்ம கடை Coimbatore Krishnagiri ரெண்டு பக்கமே இருக்குங்க. Coimbatore Saravanampatti Aman Kovil bus ஸ்டாப்புக்கு பேக் சைடில் இருக்குது. Krishnagiri Shoolagiri DMart டுக்கு ஆப்போசிட் இருக்குது. ரெண்டு பக்கம் ரெண்டு ஆஃபர் கிடைக்கும். ஆஃபர் பெஸ்ட்டுங்கிறத நீங்க சொல்ல வேண்டாம், நீங்க சொல்லுங்க. வந்து பாருங்க. ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் நீங்க எங்க இருந்தாலும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுத்தா உங்க வீட்டுக்கு ஃப்ரீ டெலிவரியா வந்துடும். சிங்கிள் ப்ராடக்ட் ஏதாவது வேணும்னா ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா டீசல் காசு கொடுங்க, கொண்டாந்து இறக்கி வச்சிடுறோம். பஜாஜ் ஃபினான்ஸில் ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தாலும் இஎம்ஐ வசதியும் பண்ணி தர்றோங்க. மறக்காம விசிட் பண்ணுங்க. ஆஃபர் பெஸ்ட்டாக இருந்தால் ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்ட் ஹாப்பி தீபாவளி எல்லாத்துக்கும்.
ஹாப்பி தீபாவளி.